பேசுகிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ முதல் தடவையாக இதை பற்றி நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம மட்டும் நினைக்கிறோன்றதில்ல, சாமியே நம்ம ஐயாவை எந்த அளவுக்கு அங்கீகரிக்கிறாருன்றதுக்கு முதல் முதல் நவம்பர் ரெண்டாம் தேதி தொடங்கும் போதே சஷ்டி அன்னைக்கு தான் இங்கே சாமி சன்னிதானத்தில் நம்ம முதல் வகுப்பு ஆரம்பித்தோம். அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் இது கோஇன்சிடெண்ட்டாக அமைஞ்சது தான், பெருசாக பிளானே பண்ணலை. அதே மாதிரி பாருங்கள், இந்த திருமுறை பதினோராம் திருமுறை, அவர் திருமுறை வகுப்புன்னொன்னே நான் நினச்சேன் முதல் திருமுறையிலேருந்து அப்படி தான் ஆரம்பித்து வருவாங்கன்ட்டு. திருமுக பாசுரம்னு சொல்லிட்டு சாமி எழுதிய அந்த முதல் பாடலில் ஆரம்பிக்கும் போதே எனக்கு உண்மையிலே கண்ணீர் வந்துருச்சு. கடவுளோட அருளால் அந்த பாசுரத்தை தொடங்கி இருக்கிறோமே அப்படின்ட்டு. ஐயா அதை எப்படி சிந்திச்சு அதை ஆரம்பித்தாங்கன்னு தெரியல எனக்கு. அது முடித்ததுக்கப்புறம் மூத்த திருப்பதிகம் சொல்லிட்டு காரைக்கால் அம்மையார் சாமியே அம்மான்னு கூப்பிட்ட, நம்ம சொல்லுவோம்ல வாழ்க்கையில் எல்லாமே அம்மா தான் தொடக்கம், அந்த மாதிரி அம்மாவோட பாசுரத்தையே ஆரம்பித்து தொடங்கி வச்சது அடுத்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். உண்மையிலே இதெல்லாம் நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. நான் காரைக்கால் அம்மையாருக்கு அந்த திருவாலங்காடு பல தடவை போயிருக்கேன் நான் சின்ன போதுலேருந்தே. ஆனால் அந்த பதியோட அருமையை தெரிஞ்சு இந்த பாசுரம்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு அங்கே கால் வைக்கும்போதே மனசு வேறு நிலையில் மாறி போகுது. இப்போது இந்த உணர்வை வந்து இதெல்லாம் நீங்கள் கேட்டு புரிஞ்சு அனுபவிக்கும் போது மட்டும்தான் கிடைக்க முடியும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் கிடைக்கிறதுக்கு வழி இல்லை. இன்னொன்று ஐயாவோட வகுப்பு ஸ்பெஷல் என்னென்னா, ஏதோ பாடம் ஆரம்பித்தோம் தொடங்கணும் போகணுன்னு தான் எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் அதை நம்ம மனசில் நிறுத்தணும்னா நம்மளோட அவர் வாழ்க்கையில் நம்ம நிறைய பார்க்குற விஷயங்களெல்லாம் சொல்லி உணர்த்தும் போது பாஸ்கர் ஐயா சொன்ன மாதிரி இது என்றைக்குமே நம்மளை விட்டு மறக்காத மாதிரி நிறைய இன்சிடென்ட்கள் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி அது நம்ம மனசுக்குள்ளே பாருங்கள் நம்ம ரத்தத்தோடு கலந்த மாதிரி உண்டாக்கி விட்டுறாரு அந்த சப்ஜெக்டை. நீங்கள் எந்த காலத்துலேயும் நீங்கள் வயசாகி போனால் கூட உங்கள் பேரம்பேத்தி கூட சொல்வீங்க, நாங்கள் கிளாஸுக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு நினைவில் பதிய வைக்கிறதுங்கிறது ஒரு சிறந்த கலை. அதை நம்ம ஐயா கிட்டேருந்து நீங்கள் கற்றுக்கணும். உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் அது அவர்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. இன்னொன்று, இவர் சலக சகலகலா வல்லவர் மாதிரி இவர். நான் நினச்சது சித்தாந்தம் இந்த ஆன்மீகங்கிறது ஒரு சின்ன வட்டம், அந்த வட்டத்தில் இருக்கிறவங்க அதை பற்றி பேசுவாங்கன்னெலாம் நினச்சிருக்கேன். ஆனால் இவர் கணிதம், அறிவியல், என்ன சயின்ஸ் என்னென்ன சொல்கிறதுன்னே தெரியல, எல்லாத்துலேருந்தும் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு. அது எங்கேருந்து எடுக்கிறாருன்னு தெரியல. மேலும் பார்க்கணி பார்த்தீங்கன்னா இவர் இந்த திருமுறைனா திருமுறையோடு நிறுத்துறது கிடையாது. அதில் சித்தாந்தத்துக்கு நிறைய எடுத்து எடுத்து ஒரு பதிகங்கள்லாம் சொல்லுவார். அதே மாதிரி சித்தாந்த வகுப்புலன்னு பார்த்தீங்கன்னா திருமுறை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவார். அது எப்படி அவர் இவ்வளோ ஞாபகம் வச்சுருக்காருன்றது என்னால் இன்னிய வரைக்கும் யோசிக்கவே முடியல. நான் பார்த்த வியந்ததில் இந்த ஐம்பது ஆண்டு என்னோடய வயது அனுபவத்தில் இப்படி ஒரு கல்வியாளரை வந்து நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. இது நிச்சயமாக கடவுள் சந்நிதியில் சொல்லிக்கிறேன்.
இன்னொரு விஷயம், அந்த மாதிரி கொஞ்சம் கல்வி தகுதி இருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆணவங்கிறது நம்ம நிறையவே பார்க்கலாம். அது கொஞ்சமும் இல்லாமல் நம்மளோட ஒருத்தராகவே அவர் எப்பயுமே இருக்கிறாரு. அது அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரை வந்து நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா அதை நல்லபடியாக அனுபவித்து நல்லா நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த பதினோராவது திருமுறை அவர் முடிக்கும்போது ஏதோ முடித்தோம் அடுத்த த பதிகத்தை ஆரம்பிக்கணும் இல்லாமல் அதை ஒரு நல்ல விஷயமா பாருங்கள். நம்ம திருவாலாங்காடு போய் தலையாத்திரையாக பண்ணி அந்த பதியில் அம்மா பாடின பாடல்களை பாடி நிறைவு செஞ்ச அனுபவன்றது மறக்கவே முடியாத ஒரு சிறந்த அனுபவம். இதை ஒரு ஒரு திருமுறைக்கும் கொண்டு போகணுன்றது என்னோட விண்ணப்பமாக வச்சுக்கிறேன் ஐயா உங்ககிட்ட. இன்னொன்று பாருங்கள், அன்னைக்கு நடந்த நிகழ்வு உங்கள் சில பேருக்கு வந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ என்னவோ தெரியல. அன்னைக்கு அம்மையாரோட குரு பூஜை தினம் ஞாபகம் இருக்குங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம இதெல்லாம் பிளானே பண்ணலை. அப்போது இது அம்மையாரும் அந்த ஆண்டவனும் இதை அங்கீகரிக்கிறாங்கன்றது தானே அதில் உண்மை. அது பாடி முடிக்கும்போது மேலதாளத்தோடு அங்கே உள்ள பூஜை நடந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? வந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது இது எவ்வளோ பெரிய விசேஷன்றது யோசித்து பாருங்கள். இது சாமியே துணை நின்று இந்த வகுப்பை நடத்த வச்சு நம்மளுக்கு இப்படி ஒரு ஆசிரியரை கொடுத்து நம்மளை வழி நடத்தி போகிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. தயவு செஞ்சு எல்லாரையும் இந்த அமுதத்தை கிட்ட இருந்து இந்த வாழ்வி வாழ்வுக்காக இந்த பிறவி பயனுக்காக எல்லாரும் இதை அனுபவிக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வகுப்புக்கு தவறாமல் வாங்க. போன வகுப்பு என்னால் வர முடியாமல் போச்சு. இந்த நிகழ்வை பற்றின எந்த விஷயம் எனக்கு தெரியல. முந்த நாள் தான் ஐயா போட்ட மெசேஜை வச்சு தான் பார்த்தேன். அதனால என்னால் பெருசாக ப்ரிப்பேர் பண்ண முடியல. எனக்கு அடுத்த சந்தர்ப்பம் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி சொன்னீங்கன்னா உண்மையிலே நிறைய விஷயங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு இப்போ யோசனைக்கு வரல. சரிங்களா? அடுத்த முறை எனக்கு சொல்லுங்கள் ஐயாவை பற்றியும் சரி, வகுப்பு நடந்த விஷயங்களையும் பற்றி. உண்மையிலே இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஹைலைட்டாக சில விஷயம்லாம் இருக்குது. அதை நான் பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்புறம். நன்றி ஐயா, நன்றி. சிவாய நம.
சிவ சிவா. திருச்சிற்றம்பலம். இது வரைக்கும் எங்கேயுமே பேசுனதும் இல்லை, அதோட பழக்கமும் ஒரு துளி கூட கிடையாது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பேச்சாக இருக்குது. அதனால் இதில் எதனா தவறு இருந்தால் எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுறேன். ஆசிரியருக்கு முதல்ல வணக்கம் தெரிவிச்சுறேன். என் குருநாதருக்கு வணக்கம் தெரிவிச்சுறேன். இந்த பதினொன்றாம் திருமுறைன்றது வந்து நம்ம எல்லாருக்கும் பதினொன்றாம் திருமுறை அப்படின்றது நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் எத்தனை பதிகம், பாசுரம், இரட்டிப்பு மணிமாலை, மும்மணி கோவை அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் அவ்வளோ அலசி ஆராய்ஞ்சு அந்த முத முதல்ல எடுத்து அந்த கிளாஸு நாற்பத்தோரு பதி இதுவாக இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்தையும் தெளிவாக எடுத்து அவ்வளோ தெளிவாக அவ்வளோ கஷ்டப்பட்டு சொன்னார். ரொம்ப வியப்பாக இருந்தது. அது அந்த பாடம் எடுக்க எடுக்க ஒவ்வொன்றுத்தையும் பார்க்கும்போது வரிசைப்படுத்தி பார்க்கும்போது மும்மணி கோவைனா என்ன அப்படின்றது என்ன, வெண்பானா என்ன, இதெல்லாம் அவ்வளோ தெளிவாக திட்ட தெளிவாக அவ்வளோ சொன்னது. இதெல்லாம் வந்து நம்ம கேட்டதும் கிடையாது, எங்கேயும் அனுபவிச்சதும் கிடையாது. சும்மா பாட்டாக படிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம் நம்ம. இது அப்படி அவ்வளோ தெளிவாக சொல்லும்போது, இவ்வளோ தெளிவாக சொல்லும்போது அதோட அர்த்தம்லாம் என்ன ஏது, மும்மணி கோவைனா என்ன, ஒரு கோர்வையாக வர்றது, இரட்டி மணி மாலைனா என்ன, கோ சேத்திர வெண்பானா என்ன, இதெல்லாம் அவ்வளோ சொல்லும்போது ரொம்ப அதிசயமாகவும் ரொம்ப எனக்கு பேச தெரியல என்ன சொல்கிறதுன்னுட்டு, அவ்வளோ அனுபவித்தோம் எல்லாத்தையுமே. இதில் இன்னொன்று, காரைக்கால் அம்மையார் வந்து அம்மையார் அம்மையார் அப்படின்னு சொன்னாங்க. அத்தனையும் அவர் உணர்ந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்தாலும் அப்பா கிட்ட கேட்பாங்கோ, ஏன்பா உன்னை எல்லாரும் திட்டுறாங்க, நீ இதை இப்படி பண்ணிக்கலாமே அப்படி பண்ணிக்கலாமே அப்படின்னு பிள்ளைய சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாங்க. இதெல்லாமும் சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அனுபவிச்சோங்க ஐயா. அதெல்லாம் ரொம்ப அனுபவிச்சோம். அம்மா வந்து ஒரு பிள்ளைய வந்து ஏன்பா தலையில் எப்படி பாம்பு வச்சுட்டு இருக்க, இப்படி ஒரு சட்டை சட்டெல்லாம் தலையெல்லாம் இப்படி வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அதை அனுபவிக்கும் அனுபவிச்சோம் நாங்கள். ஒரு அம்மா எப்படி ஒரு பிள்ளைய சொல்லுவாங்க அப்படின்றத ரொம்ப அனுபவிச்சு சொ நீங்கள் சொல்லும் போது தெரிஞ்சுது. இன்னொன்று, சேத்திர வெண்பால ஒவ்வொரு சேத்திரத்துலையும் என்னென்னலாம் பதிகம் பாடினாங்க அப்படின்றது இல்லாமல் அங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது சேத்திர வெண்பால சொல்லும்போது அந்த இதுவும் ரொம்ப அனுபவிச்சோம் நாங்கள். அம்மா சொன்ன மாதிரி, பிரபா இந்த அம்மா சொன்ன மாதிரி அன்னைக்கு ரொம்ப அவங்களே அங்கீகாரம் கொடுத்தா மாதிரி அன்னைக்கு அம்மாவோட குரு பூஜை, அந்த கெட்டி மேளம் எல்லாமே ரொம்ப சுவாமியே வந்து அ அனுகிரகம் பண்ண மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம தலையாத்திரை போகும்போது. இன்னும் என்ன சொல்ல, நிறைய பிரபலப்பட்டேன், ஆனால் சொல்கிறதுக்கு வார்த்தை எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப அனுபவிச்சங்கய்யா, ரொம்ப அனுபவம் பட்டோம். ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ கூட ஒரு இதில் சொல்லியிருந்தீங்க, முதல் திருமுறை ஆரம்பிக்கும் போது நான் ஏழு வருடம் காத்துக்கிட்டு இருந்தேன், தில்லையில் வந்து எல்லாரும் முற்றோதல் பண்ணாங்க, நானும் இப்படி தான் பண்ணணும்னு நினச்சிட்டு சாமிக்கிட்ட விண்ணப்பம் வச்சேன், இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்க. எல்லாருமே அது போல தான் நினைப்போம். இங்கே வர்றதால, நீங்கள் பாடம் நடத்துறதால பதிகங்களை புரட்டி பார்க்குற எண்ணம் வருது நமக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, என்ன பதிகம், என்ன அழகாக குறிப்பு தரீங்க, அந்த குறிப்பை வச்சு வீட்டுக்கு போனவொடனே அந்த பதிகங்களெல்லாம் படிக்கிற வாய்ப்பு, கட்டுரை எழுதுகிற வாய்ப்பு, சிந்தனைகள் இது மேலே தான் போகுது. மற்ற சிந்தனைகள் எல்லாம் குறைஞ்சி போகுது ஐயா. இங்கே பாடம் படிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, இருந்தாலும் அது சில பேர்கள்கிட்ட தான் இது போய் சேருது. அதில் நானும் ஒருத்தியாக இருக்கேன் ஐயா. என்ன நீங்கள் மென்மேலும் இந்த பாடங்களை நடத்தி எங்களை வழி நடத்த வேண்டும் ஐயா. ம் ம்.
ஆசிரியர் திருவடிகளையும் வணங்கிக்கிறேன். இங்கே இருக்கிற அடியார் திரு திருவடிகளையும் வணங்கிக்கிறேன். பாருங்க, எந்த குறிப்பும் எடுத்துகிட்டு வரல நான். ஒரு ரெண்டு நிமிஷம்தான் பேசுவேன். முதல் முதல் வந்து சைவ சித்தாந்தம் முடிஞ்ச உடனே திருமுறை வகுப்பு ஆரம்பிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். காரணம், நாங்கள் சின்ன சின்னதாக ஏதோ ஒரு திருமுறை படிச்சிட்ருப்போம். ஆனால் அதுக்கு விளக்க உரை கிடைக்கிது, பெரிய புராணத்தில் விளக்கு உரை கொடுத்துருக்காரு ஐயா, அதை தாண்டி நம்ம எல்லா பதிகமும் பார்க்க போகிறோன்னொன்னே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தோம் நானும் என் ஃப்ரெண்டு அமுதாவும். அது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். முதல் வந்து திருமுக பாசுரம். அதை ஆரம்பித்த உடனேயே நம்மளுக்கு தெரி எனக்கு தெரிஞ்சிருச்சு, அப்பாடா நம்ம இவ்வளோ காலம் படித்த திருமுறை வேற, இப்போ அனுபவித்து நம்ம பாட போகிறது வேறன்னு எனக்கு தெரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு எளிய கவிஞனுக்கு, எளிய புலவருக்கு சுவாமி எந்த அளவுக்கு இறங்கி வந்து வெஞ்சாமரத்தோட தடியை திருடி கொடுக்கறது, கஜானால இருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, எவ்வளோ எளிய தன்மையாக அவர் வந்து பண்ணுறாரு, எவ்வளோ அணுக்கமாக இருக்காருன்றதை அந்த பதிகத்தில் உணர வச்சார். அதுலேருந்து ரொம்ப மகிழ்ச்சியாயிடுச்சு. ஓ, இதை இப்படி தான் நம்ம உணர்ந்து படிக்கணும், என்னமோ மனப்பாடம் பண்ணுறோம், ஏதோ செய்யறதுனா வேணும்னா போய் சாமிக்கிட்ட கேட்குறோம், அது வரையில் இருந்ததை மாறி இதெல்லாம் நம்ம உணரணும் உணரணும் உணரணும்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அடுத்தது அற்புத திருவந்தாதி, மூத்த மூத்த திருப்பதிகம். அதுவும் எங்க எனக்கும் அந்த கோவிலுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப தொடர்பு. அது வந்து பர்சனல், அது பேசினா இப்போ நான் அழுவேன், அதனால் வேண்டாம். அடுத்தது அற்புத திருவந்தாதி ரொம்ப அற்புதம். கடைசியாக அந்த பத்து பாடல்கள் அங்கே போய் ஐயா பண்ணது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்திருந்தார் கூடவே வந்திருந்து சிவ சிவா, அது வந்து இறைவன் திருவருள். அவர் வந்து இந்த நீலி கதையை அங்கே வந்து தான் கேட்டார் ஐயா சொல்லி. அவர் சொ இப்போவும் சொல்வார், ஒரு நாலு நாள் ம முன்னாடி கூட சொன்னார், நீலி கண்ணி வடிக்கிறான்னு சின்ன போதுலேருந்தே திட்டுவாங்களாம் அவங்க அக்கா தங்கச்சி யாராவது இது பண்ணா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது, அதுக்கு இவ்வளோ பெரிய அந்தணர்கள்லாம் ஒரு பேய்க்காக பேய் இதோட கதை இங்கே நடந்திருக்கு, இந்த ஒரு அந்தணரோட உயிருக்காக எழுபது அந்தணர்கள் உயிரை மாச்சிக்கிட்டாங்க, இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு வியந்து வியந்து போனார். ரொம்ப மகிழ்ச்சி. அற்புத திருவந்தாதி அற்புதமாக முடிஞ்சுது. அடுத்தது சேரமான் பெருமான் பொன்வண்ணந்தாதி தானே. அதான் ஒரு ஆன்மா இறைவனோட எப்படி பார்க்க முடியல, வணங்க முடியலன்னா எப்படியெல்லாம் வாடுது, வணங்குது, வதங்குது, அவரை அவரை மாதிரியே தன்னையும் பாவிச்சுக்குது. இந்த ஒப்புமை நிஜமாக நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, அது மன்னிச்சுக்காங்க. ஐயா கே சொன்னதை வச்சு நான் பேசிக்கிறேன், அவ்வளோதான். அந்த எளிய முறை, எளிவந்த தன்மையன் இறைவன்றதை உணர்த்தினது அற்புத திருவந்தாதி பொன்வண்ணந்தாதி. அடுத்தது கைலாய ஞான உலாக்கே எனக்கு வர்றதுக்கு இறைவன் கொடுப்பனை இல்லை, இனிமே தான் வரணும் அதுக்கு. இருந்தாலும் அந்த எளிவந்த தன்மையின் மாதிரி நம்மளுக்கு சுவாமி இங்கே எளிவந்த தன்மையினா ஒருத்தர் தந்திருக்கார். அவரை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நம்மளும் உய்வு பெறுவோம். நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா. நாங்கள் சாயுக்கியம் பெறணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பெற்றவங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும் ஐயா.
சாமி தரிசனம்.
வேற ஏதாவது பேசுகிறாங்களா? வாங்க.